எல்லாம் என்னப்பா சொல்லுங்க? உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரரே சொல்லுங்க. உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரரே, ரட்சிப்பின் வழியை எங்களுக்கு காட்ட வந்தவரே அப்படின்னு சொன்னா நான் நம்ப மாட்டேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எல்லா மகிமை ஆண்டவருக்கு தான் செலுத்த வேண்டும். எல்லா மகிமை ஆண்டவருக்கு தான் செலுத்த வேண்டும். எல்லா கருத்தா கவனிங்க. எல்லா மகிமை ஆண்டவர் தான் செலுத்த வேண்டும். எந்த ஒரு மனுஷனுக்கும் நம்ம மகிமை செலுத்தக்கூடாது. நானும் உங்களை போல பாடுள்ள மனுஷன்தான். நானும் உங்களை போல பாடுள்ள மனுஷன்தான். நானும் உங்களை போல முதல் காரியம் நியாய தீர்ப்பு சபையில் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. சபையில யாருக்கு முதலாவது வரும்னா ஊழியக்காரர் மேல தான் நியாய தீர்ப்பு வரும். முதலாவது நியாய தீர்ப்பு அங்கே தான் வரும். அருமையானவர்களே, பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் எங்களுடைய ஊழியக்காரர் எப்படி தெரியுமா, எங்கள் பாஸ்டர் எப்படி தெரியுமா, ஆமை அவர் ஜெபமான எப்படி நடக்க தெரியுமா, எல்லாம் மகிமை அவர் தான் செலுத்த வேண்டும். எல்லாம் கனமும் அவர் தான் செலுத்த வேண்டும். எல்லா துதியும் அவர் தான் செலுத்த வேண்டும். ஆண்டவர் எங்களை வழி நடத்தும்படியாக ஒரு மேய்ப்பரை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதற்காக நான் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பெருமை பாராட்டுகிறவர்கள் மனுஷரை குறித்து பெருமை பாராட்டக்கூடாது. பெருமை பாராட்டுகிறவர்கள் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும்.